யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலே பேசினார் அவர் மீது எத்தனையோ வழக்குகள் போட்டு அவரை சிறையில் கைது பண்ணி வச்சீங்க அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேவலப்படுத்துகின்ற திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல சில நாட்களுக்கு முன்பு தர்மபுரி மாவட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அவர் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுறாரு என்னன்னா கலெக்டர் தருமபுரி கலெக்டரோ எஸ்பியோ என்ன கேட்காம எதுவும் செய்ய முடியாது நான் தான் சட்டம் கீழே இருக்கிற அதிகாரிகள் நான் என்ன சொல்றேன்னு அதுதான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு பத்தாவது படிச்ச திமுக மாவட்ட செயலாளர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகளுக்கு கட்டளை எடுக்கிறார் என்றால் தமிழ்நாட்டில் என்ன இதுதான் திராவிட மாடல அவங்களுக்குலாம் வெக்க கேட்டுதெல்லாம் கேவலம் இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுக்கலையே அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலை தான் இருக்கிறது ஒரு பத்தாவது படித்த ஒரு அரசியல் கட்சியினு ஒரு மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் அங்கே மிரட்டுறாரு இதில் என்ன சொல்கிறார் இது முதலமைச்சர் சொல்லி தான் நான் பேசுகிறேன்னு சொல்கிறார் முதலமைச்சர் எங்கிட்ட சொன்னார் யாராவது உங்ககிட்ட ஏதாவது அனுமதி பெறல அதாவது அதிகாரியில் இவங்க கிட்டே அனுமதி பெறலைன்னா சொல்லு நான் அந்த அதிகாரியை மாற்றிடுறேன் நடவடிக்கை எடுக்கிறேன்னு முதலமைச்சர் சொன்னாருன்னு ஒரு கூட்டத்தில் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் சொல்கிறாருன்னா இன்றைக்கி அவர் மேல் நடவடிக்கை எடுக்கலைன்னா இப்போ இதுலேருந்து திமுக இதுதான் மோசமாக என்ன ஒரு சூழ்நிலை இங்கே தமிழ்நாட்டில் நடவடிக்கை கொண்டு இருக்கிறது அது நான் ககரன் கேள்வி யூடியூபர் சவுகி சங்கர் அவரும் இது போன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேலே பேசினார் அவர் மீது எத்தனையோ வழக்கு போட்டு அவரை சிறையில் கைது பண்ணி வச்சீங்க அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது ஒரு ஐஏஎஸ்ஸையும் ஐபிஎஸ்ஸையும் கேவலப்படுத்துகின்றத திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல